சாய்ராம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றியேன் பராபரமே. சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா. சட்டி சுடுமா? வெறும் சட்டி சுடாது, அதில் நெருப்பு இருந்தாக்க சுடதானே செய்யும். அப்போ நம்ம எப்படி எடுத்துப்போம்? சட்டிங்கிறது ஒன்று இந்த உலகமாக எடுத்துக்கலாம், இல்லை நம்ம உடலாக எடுத்துக்கலாம். இதில் உள்ள இன்ப துன்பங்கள் எல்லாம் ஒரு நெருப்பாக எடுத்துக்கலாம். இன்பம் எப்படி நெருப்பாகும் அப்படின்னா, இன்பம் எப்போதுமாவே இருந்து கொண்டு எப்போதுமாவே இன்பம் பட்டு கொண்டு பட்டு கொண்டு இருக்கிறோம். இன்பம்னா அடுத்த துன்பம் வருது, துன்பம்னா அடுத்த இன்பம் வருது. அப்போ அதுவும் ஒரு விதத்தில் ஒரு நெருப்பு மாதிரி தான். அப்போ எப்படி ஒரு சட்டியில் நெருப்பு இருக்கும்பொழுது கை தானாக விட்டுடுதோ, விடுறதுனால சட்டி உடஞ்சி போய்டும், நெருப்பும் போயிடும். அது இயற்கை. அதேமாரி இந்த உலகத்தில் இந்த இன்ப துன்பம்லாம் எப்படி கிடக்கிறது? புத்தி கெட்டு போச்சுன்னா நெஞ்சத்தோட தான் செய்யும். இப்போ புத்தி கெடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? புத்தியை எப்படி யூஸ் பண்ணணும், மனசை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வித்தை தெரிஞ்சுக்கணும் இல்லையா நம்மளுக்கு. சட்டி சுட்ட உடனே கையை விடுறதுக்கு எப்படி தெரிஞ்சுதோ அதேமாரி இந்த உலக வாழ்க்கையும் அப்படி தான் இருக்குது. நெருப்பு மாதிரி தான். மேலே நீர் பொத்து நெருப்பாக இருக்குது, மேலே சாம்பலாக இருக்குன்னு தொட்டாக்கா உள்ளே சுடுது. சாம்பலான்னு நினைக்கும்பொழுது இன்பம் மாதிரி இருக்குது, சுட்ட தொட்ட உடனே சுடுது, அது துன்பமாயிடுது. அதனால் இதுக்கு என்ன தான் எண்டு, இப்படி தானே இருக்குது அப்படிங்கும்போது அதை பற்றி சிந்திக்கிறதுக்கு ஒரு மனுஷன் முயலணுமா இல்லையா? இதுலேயே வந்துட்டு எப்போ பார்த்தாலும் சட்டியை தூக்கிட்டு எப்போ பார்த்தாலும் சட்டியை ஓட்டிட்டு அப்படி இருக்க முடியுமா? இங்கே தான் வாழ்ந்து ஆக வேண்டியிருக்கு. இங்கே வாழ்ந்து ஆகணும்னா இதுக்கு உள்ள இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதேமாரி வாழும்போது சரியாக இருக்கும். இது எப்படி தெரிஞ்சுக்கிறது? முதல்ல இதை பற்றி சிந்திக்கணும் இல்லையா? இந்த சட்டி என்றைக்கு இருந்தாலும் சுடும் அப்படிங்கிறது, இந்த நெருப்பு சட்டி என்றைக்கு இருந்தாலும் சுடும், எப்போதும் சுடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டும்போது அவங்க அதுலேருந்து தப்பிக்கிறாங்க. தப்பிக்கிறதுக்கு வழியும் தேடுவாங்க.
அப்போ நம்ம உள்ளுலேருந்து அது கிளம்பும்போது அந்த புத்தி மாறும்பொழுது, புத்தி கெடாமல் புத்தி மாறும்பொழுது அப்போ இதுக்கு இது தே இதுக்கு இதை தேடுறதுக்குள்ள ஆவலும் இதுவும் கிடைக்கும். அதுக்கு ரெண்டே வழி தான். ஒன்று, இதெல்லாம் என்ன, இந்த உலகம் என்ன, நம்ம என்ன, இந்த உடல் என்ன, அந்த மனம் என்ன, இந்த புத்தி என்ன, இது என்னென்ன இதுன்னு சொல்லிட்டு இதுமாரி ஆராய்ச்சி பண்ணுறது. தானே ஆராய்ச்சி பண்ணால் அதெல்லாம் கிடச்சிருமாங்கிறதும் கிடைக்கிறது கஷ்டம்தான். ஒரு சில ரமண மகரிஷி மாதிரி உள்ளவங்கள தவிர எல்லாருக்கும் இதுவாக இருக்காது. அப்போ இதுனாக்கா நம்ம முன்னோர்கள்லாம் சொன்ன மாதிரி இதெல்லாம் அறிந்து உணர்ந்த ஒரு சத்குருவை தேடி போய் அதெல்லாம் கேட்டு அதை தெளியணும். இது நம்ம பல பதிவுலையும் சொல்லியிருக்கணும். திரும்பி திரும்பி அதே தானே சொல்ல முடியும். நல்லதுக்கு அதுதான் உதாரணம் சொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா எல்லாம் அவனே அப்படிங்கிற மாதிரி பக்தியில், பக்தினாக்க வெறும்னா பூஜை புனஸ்காரம் பண்ணுறதோ, வெறும் கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ, அர்ச்சனை பண்ணுறதோ, அபிஷேகம் பண்ணுறதோ அது மட்டும் இல்லை. அங்கே உள்ளே போனாக்க அங்கே அதுக்கப்புறமும் உள்ள ஸ்டெப்புக்கு நம்ம அதை போகணும். அதுக்காக தான் நம்மளுக்கு கோயிலெலாம் கட்டி வச்சுருக்காங்க, பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ அதில் போகும்போது அதில் முற்றுமாக நம்ம வந்து இதுவாக இருக்கும்போது அதில் ஒரு ஏக்கமும் உருக்கமும் வரணும் அந்த இறைவன் மேலே. ஏக்கமும் உருக்கமும் வரும்பொழுது என்ன ஆகும், நம்மளுக்கே அது எல்லாமே அவர் எந்த விதத்துலையாலும் நம்மளுக்கு வந்து அது உதவி நம்மளை இதுலேருந்து ஒரு பக்குவப்படுத்த வர மாதிரி வருவார். அப்போ இந்த சட்டியை எப்படி கையாளுறது அப்படிங்கிறதும் வரும். சட்டியை வெறும் கையால் ஏன் தொடணும்? அதுக்கு தான் எல்லாம் அந்த இந்த சட்டி தூக்குறவங்கெல்லாம், கோயிலுக்கு தூக்குறவங்களாம் வேப்பிலையை நிறையா கையில் போட்டுட்டு அது மேலே சட்டி வச்சுருப்பாங்க. அப்போ அந்த வேப்பிலை மாதிரி நம்ம எதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் இந்த உலக வாழ்க்கையில் எல்லாருமே இதுவாக இருக்கலாம். இதெல்லாம் போய் இன்றைக்கி இருக்கிறது நாளைக்கு மாறும், நாளைக்கு இருக்கிறது நாளைக்கு மாறும் அப்படின்னு சொல்லி அதை ஒன்று புரிஞ்சு இது பண்ணணும். எல்லாமே இறைவன் தான், எல்லாமே பகவான் தான், நம்மளுக்கு நடக்கிறது நல்லது கெட்டது எல்லாமே நம்மளோட வினைப்பயன் தான் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த சட்டியை தூக்கிறது ஈஸியாக இருக்கும். அதில் எவ்வளோ நெருப்பு இருந்தாலும் அந்த தழையெல்லாம் கீழே கையில் வச்சுக்கிட்டு அப்படி தூக்கும்போது நெருப்பு பெருசாக தாக்காது. அப்படி கொஞ்சம் லேசாக தாக்கும்போது ஒன்றும் அதனால் ஒன்றும் கையை விடுற மாதிரியும் இருக்காது. இப்போ அதுக்கு ஒவ்வொருவரும் நம்ம முயல வேணும். அப்போ இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்க வேண்டியிருக்கு, நம்ம கடமையில் செய்ய வேண்டியிருக்கு. அதே சமயத்தில் இதுலேயே வந்துட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே போட்டு டக்குன்னு என்றைக்கு முடியும்னு தெரியாதே யாருக்குமே. அது ரகசியமாக தானே வச்சுருக்காரு சுவாமி. அப்போது அதுக்குள்ளே நம்ம வந்த என்னத்துக்கு வந்தோங்கிற இதை தேடணுமா இல்லையா?
அதுதானே ஒரு முறை. அதுக்காக தானே இந்த மனித ஜென்மம் கொடுத்துருக்குறது. அதுதானே எல்லாம் பெரியவங்கள்லாம் அடிச்சுக்கிறாங்க, அதையே சொல்லிட்டு அதையே திருப்பி திருப்பி அதையே சொல்லிகிட்ருக்காங்க, தவற விட்டுறாதீங்க தவற விட்டுறாதீங்கன்னு. திடீர்னு யாராவது நம்ம உயிர் போயிடுச்சுன்னு வச்சுங்க, அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அது நிறைவேறாத ஆசை, இதை பண்ணணும் அதை பண்ணணுங்கிற ஆசை இதெல்லாம் இருக்கும்பொழுது திருப்பி வரும்படியாக தான் இருக்கும். என்ன இருக்கோ மனசில் தொக்கி இருக்கோ அது அப்படியே போய் அடுத்த வாசனையாக அது அப்படியே போகும். அது அப்படியே அடுத்த ஜென்மம்னு ஒன்று கொண்டு வரும். பரவாயில்ல, என்ன வரும் அடுத்த ஜென்மம் வந்து அனுபவிக்கிறோனுங்கிறவங்களுக்கு ஒன்றுமே நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை என்ன. ஆனால் எல்லோரும் சுகமாக இருக்காங்களான்னு அவங்களுக்கு அவங்கவுங்கள கேட்டுக்கிட்டால் தெரியும். பெரிய பணக்காரனாக இருக்கட்டும் ஏழையாக இருக்கட்டும் யாரும் சுகப்படலை உண்மையாகவே. சுகம் வந்தால் அடுத்தது உடனே இதுவாக வருது, அடுத்தது துக்கம் வருது, சமாளிக்க முடியாமல் அப்படியே க கடலில் தத்தளிக்கிற மாரி, பெருங்காற்று புயலில் கடலில் படகுல க தத்தளிக்கிற மாரி தான் எல்லாம் ஒவ்வொருத்தரும் தத்தளிச்சிட்ருக்காங்க. என்ன ரொம்ப ரொம்ப வெரி வெரி ரேர். இதெல்லாம் புரிஞ்சவங்க தான் அந்த இதுலேருந்து தப்பிச்சுக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த படகை செலுத்துறது அதெல்லாம் பண்ணுறது பண்ணி பண்ணுறாங்க. நம்மளும் அதில் ஒருத்தராக மாறி என்ன புயல் வந்தாலும் சட்டியில் எவ்வளோ நெருப்பு இருந்தாலும் சுடாமல் அதை எப்படி இந்த வாழ்க்கையை ஓட்டி நல்ல கதி அடையிறதுங்கிறத பற்றி நம்ம எல்லோரும் சிந்திச்சு நல்ல வழி காணும். ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.